இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
சீதா கல்யாண நாடகத்தில் சீதை தர்பார் சீதை பாடல்.
சீதை தர்பார் பாட்டு. சுந்தரராம். கருணாலய நிதியே சரணம் புஜம் தெரியே, ஏ கருணாலய நிதியே, ஏ கருணாலய நிதியே நின் சரணம் புஜம் தெரியே, ஏ கருணாலய நிதியே, கருணாலய நிதியே நின் சரணம் புஜம் தெரியே, ஏ கருணாலய நிதியே. பல்லவி முடிஞ்சது. அனுபலை. சர்வவேத வினோத காரணா சர்வவேத வினோத காரணா பரமசாதக பரமசாதக பவனிவாரணா, பரமசாதக பவனிவாரணா, கருணா லயநிதியே நீ சரணம் புஜம் கதியே, ஏ கருணா லயநிதியே. சரணம். அமல பாஸ்கர கோடி ஸ்வரூப, அமல பாஸ்கர கோடி ஸ்வரூப, அகண்ட சச்சீதா நந்த பிரதாப, அமல பாஸ்கர கோடி ஸ்வரூப, அகண்ட சச்சீதா நந்த பிரதாப, நித பூரண நிலையமை செய்தா.
நிதபூரண நிலையமன் சீதா வேதநாயகன் கிருதயரும் சீதா வேதநாயகன் கிருதயரும் சீதா கருணா லயநிதியே நின் சரணம் புஜம் கதியே ஏ கருணா லயநிதியே லயநிதியே லயநிதியே. வசனம். வணக்கம். அன்பு மரணம் உழைத்தாய் இல்வாழ்க்கை பண்பும் பயணமுது என்ற ஒரு வள்ளுவர் வாக்கிற்கிணங்க ஆதியாய் ஜோதியாய் அருமறை பொருளாய் எள்ளுக்குள் எண்ணெய் பொன்னும் கண்ணுக்குள் மெய் பொன்னும் எங்கு வியாபித்திருக்கும் ஒப்பற்ற ஆண்டவன் நம் எல்லோரையும் காப்பாற்றுவானாக. நான் யார்? இந்த மிதிலை மாநகரில் ஜனக மகாராஜனுக்கு மகளாய் பிறந்து ஜானகி, சீதா, வைதேகி என்ற நாமதேயத்தோடு வளர்ந்து வருகின்றேன். எவ்வித குறையுமின்றி மக்களுக்கு எவ்வித குறையுமின்றி என் தந்தை ஆட்சி செய்கின்றார். அதே நேரத்தில் என்னை கண்ணாகவும் பொன்னாகவும் கருத்தாகவும் அறிவு சிறந்தவனாகவும் ஆன்றோரும் சான்றோரும் மதிக்கவும் நல்ல முறையில் என்னை வளர்த்து வந்திருக்கின்றார். இப்போது நான் தினமும் நந்தவனத்துக்கு சென்று விளையாடுவது வழக்கம். தோழிகளை காணவில்லை, பார்க்கலாம். பக்தி பாட்டு. அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. பழஞான பதியானே பழனிக்கு சென்றவன், பழஞான பதியானே பழனிக்கு சென்றவன், பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவன், பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவன், பசியாறி நின்றவன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. குன்றெல்லாம் அமர்ந்தவன் குகனாக வாழ்பவன், குன்றெல்லாம் அமர்ந்தவன் குகனாக வாழ்பவன், குறவள்ளி காதலவன் குறிஞ்சிக்கு வேந்தனவன், குறவள்ளி காதலவன் குறிஞ்சிக்கு வேந்தனவன், குறிஞ்சிக்கு வேந்தனவன். ஓராறு முகங்களிலும் பேரருள் ஒளி வீசும், ஓராறு முகங்களிலும் பேரருள் ஒளி வீசும். நாவார பாடுகையில் நலம் காக்கும் இறைவன் அவன், நாவார பாடுகையில் நலம் காக்கும் இறைவன் அவன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. ஆமாம், இதுவரையில் தோழிகளை காணவில்லை, எங்க போயிருக்காங்க? தோழிகள் வந்த பிறகு, ஏண்டி எல்லோரும் எங்க போயிட்டீங்க? காலையில் இருந்த உடனே விளையாடி விட்டு நந்தவனம் சென்று பூக்களை பறித்து வந்து நாம் மாலையாய் தொடுத்து கல்விச்சாலை அங்கு இங்கு போக வேண்டும் என்ற ஒரு எண்ணமே கிடையாது. வாங்கடி போகலாம். நந்தவனப்பாட்டு. அடியே, நந்தவனத்துக்கு வந்து விட்டோம். அதை பாருங்கடி. வாருங்கள் மாமலர் கொய்யலாம், மாலை சென்று பந்து செய்யலாம். வாருங்கள் மாமலர் கொய்யலாம், மாலை சென்று பந்து செய்யலாம். நேரும் செய்ய நீங்கள் என்னோடு நேசம் மிகுந்திடும் அன்போடு, நீங்காமலே மகிழ்ந்தின்போடு. வாருங்கள் மாமலர் கொய்யலாம், மாலை சென்று பந்து செய்யலாம். மல்லிகை பிச்சு செண்பக தேவாதாரம், வாசம் மிகுந்த ஜாதி ரோஜம் மந்தாரம், முல்லை இருவாச்சி கொன்றை மயிலாரம், முற்றும் மலர்ந்து மணந்து சுதி நேரம். வாருங்கள் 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 மாமலர் கொய்யலாம், மாலை சென்று பந்து செய்யலாம். நந்தியாவட்டை குன்றும் மல்லி சாமந்தி நாகமல்லி அந்தி மந்தாரை செவ்வந்தி, விந்தையா எங்கும் மலரை சிந்தி சிந்தி, விந்தையா எங்கும் மலரை சிந்தி சிந்தி வேடிக்கையாக விளங்கும் பந்தி பந்தி. வாருங்கள் நாம் வாருங்கள் வாருங்கள் மாமலர் கொய்யலாம், மாலை சென்று பந்து செய்யலாம். அடியே, இந்த கொடி பறந்த காட்சியை பார்த்துக் கொண்டு அப்படியே நிற்கின்றீர்களே, ஏண்டி உங்களுக்கு ஏதாவது பாடத் தெரியாதா? நீங்கள் ஏதாவது அந்த நந்தவனத்தை பற்றி பாடக்கூடாதா? இந்த வனம் எப்படி இருக்கிறது? இயற்கையின் வளர்ப்பு எவ்வளவு எளிதாக இருக்கிறது பார்த்தாயா? இங்கு வசிக்கும் பறவைகள் இன்னிசையை கேட்க எவ்வளவு எவ்வளவு இன்னும் சற்று நேரம் விளையாடி போகலாம் போல தோணுகிறதடி. விளையாடி விட்டு அரண்மனை போகிறாள். அரண் மீது, அதாவது ஒரு நாற்காலியை போட்டு நாற்காலி மீது அப்படியே மயிரை உலாத்துவது. அப்போது ராமனும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரர் போகிறார்கள். அப்போது ராமனுடைய அழகை பார்த்து சீதை பாடும் பாட்டு.
நீலமேகன சாமல ரூபன் யார் யார் யார், நேரா நின்றிடும் புஜபல வீரன் யார் யார் யார். எங்க வார்த்தை எழுதி கொடுத்தது எனக்கு முதல்ல ஆரம்பம். நீலமேகன சாமல ரூபன் யார் யார் யார், நேரா நின்றிடும் புஜபல வீரன் யார் யார் யார். அந்த நடையும் மம்பா தோணியும் ஏன் ஏன் ஏன், அந்த நடையும் மம்பா தோணியும் ஏன் ஏன் ஏன், அந்தமலாவிய வில்லும் கையில் ஏன் ஏன் ஏன். சின்னம் சிறு வாலிபன் அவர் யார் யார் யார், சிரித்த முகமும் புன்னகை சேவையும் ஏன் ஏன் ஏன். நீலமேகன சாமல ரூபன் யார் யார் யார், நேரா நின்றும் புஜபல வீரன் யார் யார் யார். ஆஹா, என்ன அழகு! நீலமேகன சாமல ரூபமாய் முன்னே ஒருவர் வருகின்றார். அவர் கையிலே அம்புரா தோணியும் வில்லும் பார்க்கையில் அவர் அழகுக்கு ஏற்றது உருவம் போல் தோணுகிறதே அந்த ஆயுதங்களும். அவர் பின்னே வருபவர் சிறியவராயிருக்கிறார், அவர் யார் தெரியவில்லை. இவரும் முனிவர் வருகின்றார். ஆனால் இவரை பார்த்ததிலிருந்து அவரே என் மனம் ஆடுகிறது. என்ன செய்வது? இவரையே நாம் நமக்கு கணவராய் கிடைப்பாரா என்று எண்ணுகிறாள். அதே நேரத்திலே ராமன் மேலே பார்த்துவிட்டு பாடும் பாட்டு. திருவோ மலர்வாழ் புருவோ இந்திரன் மகி தேனோ மரணன் மானோ திருவோ மலர்வாழ் புருவோ. ராமர் பாடி வசனம் முடிந்த பிறகு சீதை வர்ணிக்கிறார். ஆகா, என்ன விந்தி! இவரை பார்த்தால் ஒரு அரசகுமாரனை போல் தோன்றுகிறது. அழகிலோ மன்மதன், மேனியோ சாமலரும், இவ்வளவு அஷ்ட லட்சணங்களும் பொருந்திய இவர் இந்த பொருடனை அறியேனே, எனதாசைக்கு நீ என் முன்னே நின்றிடும் யார் என்ன இந்த பொருடனை அறியேனே. பாரோ புகழ் மாட மாளிகையில் பார்வையாக நேரா நின்றிடும் யார் என இந்த பொருடனை அறியேனே, எனதாசைக்கு நீ என் முன்னே நின்றிடும் யார் என இந்த பொருடனை அறியேனே. வானுலாவும் பதிய கொண்ட வண்ண கண்ணன் மேனியை கண்ட கண்ணுக்கு விருந்தளிக்கும் லாவண்யன் மான முட்டையை தன் வசமாக்கிய கல்வன் மைமண்டல் புகழ் செல்வன் வடிவழகன் முடியழகன் இடையழகன் நடையழகன் யார் என இந்த பொருடனை அறியேனே, எனதாசைக்கு நீ என் முன்னே நின்றிடும் யார் என இந்த பொருடனை அறியேனே. என் மனதை கொள்ளை கொண்டு நீலமேக சாமியார் ரூபமாய் நிற்கும் இவ்வடிவழகன் யார் என்று தெரியவில்லையே. என் கண்களுக்கும் என் மனதிற்கும் விருந்தளித்துக் கொண்டிருக்கும் இம்மகாபுருஷன் மன்மதனமல்ல, இவன் யாரா இருக்கலாம்? பளபளப்பாய் இரண்டு வளர்ந்திருப்பு கார் வண்டா அல்லது மன்மதன் ஒளிந்திருக்கும் மரமா? இவன் கூந்தலின் அழகு என்ன அழகு! இவன் காதில் அணிந்திருக்கும் குண்டலமும் மார்பில் அசைகின்ற பூணூலும் மகமேருவை போன்ற புஜங்களும் கையில் வில்லை பிடித்து அசைகின்ற மகா மந்தகாச நடையும் என்ன ஒருவன்! இவரையன்றோ இவனையன்றோன்னு போடுற தவறு இல்லையா? இவரையன்றோ ஒரு மகன் என்று சொல்ல வேண்டும். இவர் என்னை ஆட்கொள்வதற்காகத்தான் இங்கு வந்தாரோ? சகலத்தையும் படைத்த பிரம்மன் என்னை ஏன் பெண்ணாக படைத்தான்? அந்த பொன்னியின் கையில் பிடித்திருக்கும் வில்லாகவாவது படைத்திருந்தால் அந்த அஸ்த பரிசத்திலாவது மனமகிழ்ந்திருப்பேன். இப்படி ஒருவரை ஒருவர் வர்ணித்துக் கொண்டிருக்கும் சமயம் உள்ளே செல்வது. ஜனகருடைய அரண்மனையிலே எல்லா மன்னர்களும் வந்து வீற்றிருப்பது, எல்லோரும் வில்லழைப்பது. ராமர் வில்லை வளைப்பதற்கு பதிலாக ஒழித்து விடுகிறார். அந்த நேரத்திலே மாலையோடு, ஆஹா, நம் தந்தை வில்லை வளைப்பவர்களுக்குத்தான் பெண் கொடுப்பதாக சொன்னாரே, ஆனால் இவரை வில்லை வளைத்து ஒழித்து விட்டார். பெண் கொடுப்பாரோ நமக்கு, நம்மை அவருக்கு கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ நம் தந்தை என்று அவர் கழுத்திலே மாலை இடுவோம். கல்யாணம் முடிந்து பரசுராமர் கர்வம் முடிந்து அரண்மனையிலே முதலில் வந்து ராமர் பஞ்சாலை படுத்திருப்பது, காலை பிடிக்க சொல்ல சீதையானவள் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வளையல்கள் மோதிரங்கள் அனைத்தையும் கழட்டிவிட்டு சுவாமியினுடைய காலை பிடிப்பது. அப்போது ராமர் அவருடைய தங்கங்கள் எல்லாம் என்னுடைய அங்கத்தின் மீது படக்கூடாதா, அதனால் கழட்டி வைக்கிறாயா என்று கேட்க அதற்கு சீதை சொல்கிறாள், சுவாமி, நீங்கள் கானகத்தில் வரும்போது ஒரு கல் பாறையிலே உங்கள் பாதம் பட்டு ஒரு பெண் எழுந்தாலாம். நான் அணிந்திருக்கக்கூடிய வளையல் மோதிரங்களிலே முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம், பாலம், நீலம், பச்சை என்று சொல்லக்கூடிய நவரத்ன கற்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல் உங்கள் பாதத்தில் பட்டால் எத்தனை சக்களத்தி எழுவாளோ என்று எண்ணத்தோடுதான் அதை கழட்டி வைத்தேன் சுவாமி, வேறொன்றும் இல்லை. அப்போது சீதைக்கு ராமர், பெண்ணே, இந்த பிறவியிலே உன்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் என்று வாழக்கூடியவன் நான் இப்பிறவில் என்று சத்தியம் செய்கிறார். அந்த சீனோடு அந்த பாதகை முடிந்தது. அதன் பிறகு தசரதர் நாளை காலை சூரியத்துக்கெல்லாம் ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று பறைசாற்றுவது. அந்த நேரத்திலே சீதையானவள் சந்தோஷப்பட்டு இருக்க ராமர் மரவுரியோடு வருவது. ஆமா, அதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் முடிச்சிட்டு பிறகு இந்த வார்த்தை கேட்டு சந்தோஷப்பட்டு இருக்கின்ற நேரத்திலே அந்த சீனிலே ராமன் மறுபடி வருவது சீதை வசனம். ஆஹா பிராணநாதா, இது என்ன விபரீதம்? ஏன் இந்த கோலம் கொண்டீர்? காரணம் புலப்படவில்லையே, என் செய்வேன் என்று கையை முறித்துக் கொள்கிறாள். அப்போது ராமர் கண்மணியே தன்மையுள்ள காதலியே ஜானகியே என்ற பாட்டு அவர் பாடிய உடனே சீதை பாட்டு. என்னரசே என் உயிர் கோர் என் உயிரே என் தூரையே, என்னரசே என் உயிர் கோர் என் உயிரே என் தூரையே, என்னருளே என் பொருளே, என்னருளே என் பொருளே, இன்பம் தரும் என் நீரையே, மன்னவரும் தந்தை உம்மை வனம் புகவே சொன்னார் என்றீர், மன்னவரும் தந்தை உம்மை வனம் புகவே சொன்னார் என்றீர், சொன்னதற்கு காரணத்தை என்னதெனவே ஊரைப்பி. காயின் அரசி சக்கரவர்த்தியாகி உமது தந்தை என்ன காரணத்திற்காக உன்னை வனம் போகச் சொன்னார்? தயவுசெய்து உரைக்க வேண்டும் சுவாமி. அதற்கு சுந்தரியே உந்தன் மானே துய கையே என்னைக்கே. ராமர் பாட்டு. சுந்தராங்கினியாகிய சீதா என்ற வசனம் முடிந்த பிறகு சீதை பாட்டு மேல்பிடிமிட்டு அன்னை வரம் என்று துணிந்து என்னுடன் சொல்வதும் சொல்லோ, அன்னை வரம் என்று துணிந்து என்னுடன் சொல்வதும் சொல்லோ, அயன நீர் கையில் கொண்ட அற்புதம் சேர்வில்லோ பொல்லோ, கன்னி உன்னை யான் பீரியேன் என்று என்னை கை தொட்டீரேன், கன்னி உன்னை யான் பிரியேன் என்று என்னை கை தொட்டீரே, நன்று நன்று உம்மை நம்பி, நன்று நன்று உம்மை நம்பி நட்டாற்றினில் கைவிட்டீரே. தயாநிதி, தாயார் பெற்ற வரமென்று என்னுடன் சொல்வதும் சொல்லாகுமா? நீர் கையில் பிடித்தது வில்லோ அல்லது சிறு புல்லோ? ஆதி காலத்தில் என்னை மணக்கும் போது என்னாலும் பிரியேன் என்று ஆசை வார்த்தை சொல்லி என்னை கை தொட்ட போது கை தொட்டது இப்போது நட்டாற்றில் கை விடுவதற்குத்தானா? ஆஹா, நன்றாயிருக்கிறது. இது என் பாபமா?
என் பாபமோ எவரின் சாபமோ தெரிய நான் போகிறேன் இந்த வார்த்தை இனிப்பாக சொல்லி என்னை கொள்கிறீரே, இது தர்மமா? உமது மனம் கருங்கல்லோ இரும்போ? அப்படி போகப்பட்ட வனத்தினுடைய பெயரை சொன்னாலும் அதை நினைத்தாவது இறந்து அந்த சேத்திரத்தில் வந்து பிறப்பேன் என்று சொல்கிறார் ராமர். சுபலலித சுகுண வைதேகி என்ற பாட்டு பாடி சுபகர குணாவதியாகிய சீதா என்ற வசனம் தொடங்குகிறார். அப்பது ஜானகி விருத்தம்.
என்ன ராகம்?
பைரவி போட்டிருந்தார்.
அவனுக்கு வர்ற ராகமா போடும், வேற எதுல போடும்?
சோகத்தை போட்டுக்கோங்க.
ஆ, ஆமா ஆமா.
இப்பெல்லாம் சோகம் தான் பைரவி வரோம். அடுத்தவர் கவயமேயும் ஐயனே தாங்கள் செல்ல முகாரி
முகாரி ராகம்.
எடுத்தடி வைக்கும் முன்னே என்னுயிர் என்னை விட்டேகும் ஏகும் ஏகும். எடுத்தடி வைக்க வேண்டாம், என்னையும் அழைத்து சென்றார். தொடுத்தடி பிடித்து உம்மோடு சுவனமோ வருகுவேனே வருகுவேனே வருகுவேனே. சரணாகதி அடைந்தவர்களை ரட்சிக்கும் தயாரிதியே, தாங்கள் வனத்திற்கு போக அடியெடுத்து வைக்கும் முன்னே என் உயிரானது என்னை விட்டு உமக்கு முன்னே போகும். ஆகையால் அடியெடுத்து வைக்க வேண்டாம். அப்படி போனால் உம்மை தோஷம், உம் தோஷம் என்னையும் அழைத்து, உமக்கு தோஷம் என்னையும் அழைத்துச் சென்றால் உமது அடியை பிடித்துக் கொண்டே வந்து சேருவேன் என்று சொல்லுகிறாள். ராமர் சீதைக்கு பிரதியுத்தரம் சொல்லக்கூடாதவராய் பிரமித்திருக்கும் போது சீதை தீவிரமாக அந்தப்புறம் சென்று மரபு தைத்துக் கொண்டு வருகிறாள். சுவாமி, நீங்கள் செல்லும் கானகம் எனக்கு மட்டும் இல்லையா? நானும் இது வருகிறேன் என்று உள்ளே சென்று மரபு தைத்துக் கொண்டு வருதல். பரதன் தந்தை இறந்தார் என்று சொன்னவுடனே ராமர் பாடி வசனம் முடிந்த பிறகு சீதை மாமனாரை நினைந்து புலம்பும் பாட்டு முகாரிராகம். மாமா நான் என்ன செய்வேன், இனி வனத்தில் எப்படி உய்வேன்? மாமா நான் என்ன செய்வேன்? தெய்வம் என் பங்கில் இங்கே சிறிதேனும் இல்லையோதான், தெய்வம் என் பங்கில் இங்கே சிறிதேனும் இல்லையோதான், செய்திட்ட தீவினையோ இனி என்ன தொல்லையோ? மாமா நான் என்ன செய்வேன், இனி வனத்தில் எப்படி உய்வேன்?
ஐயோ மாமா, எங்களை விட்டு போய்விட்டீரா? திங்க முகம் தன்னை தரிசிக்கவில்லையே, திங்க முகம் தன்னை தரிசிக்கவில்லையே. சித்தமும் தயங்குதே புத்தியும் மயங்குதே மாமா, நான் என்ன செய்வேன்? தாந்தகமர் துளையில் நோன்பாகவே அருந்தும் பான்மை போல் யோசியாமல் பாழும் வரம் அளித்து உன்மாலே நிறை கட்டி மாமா என்ன செய்வேன்? இனி வனத்தில் எப்படி உய்வேன்? என் பிரிய மாமா, தேவரீர் இனி எப்போது தங்கள் தரிசனம் கிடைக்கப் போகிறது எனக்கு? தங்கள் முகத்தை கூட காண முடியாத பாவி ஆகிவிட்டோமே மாமா, மாமா என்று. சீதா கல்யாணம் பரத பாதுகாப்பட்ட அபிஷேக சீதை இதோடு முற்றிற்று.
வசந்த கால கோலங்கள் மாறியிருந்த முன்னோர்கள் கலைந்திடும் நம் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் மாறியிருந்த கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.